ஆகவே அவரவர்கள் என்ன செய்ய வேண்டும்? காலை எழும்போதே ஞானிகளை வணங்க வேண்டும். நினைக்கும் போதே வருவார்கள். நினைக்கும் நினைக்க நினைப்பது நம்பினார். நீ யார் நினைத்தாலும் சரி, என்னவே நீ இலக்கு எனக்கு முன்னே எதிரேறி முன் ஒரு வளாத்தாள் வாழினார். திருமூலர் சொன்னார். நீ யார் என்று நினைத்தார். நீ என்னை திருமூல தேவன் அழைத்து பார். என்னவே நீ இலக்கு எனக்கு முன்னே எதிரேறி முன் ஒருவள் ஆத்தாள் வாழை. உலகத்தை படைத்த சக்தி வாழை தேவி உன் முன்னே வந்து நிற்பாள். இன்ன பேர் என்ன குறி என்ன வேண்டானார். என்னவே நீ இலக்கு எனக்கு முன்னே எதிரேறி முன் ஒருவள் ஆத்தாள் வாழை சொன்ன பேர் அறிந்து நின்று அழைத்து பார். நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த பாடல் நான் தான் ஏற்றினேன். திருமூலர் சொல்கிறார், இந்த பாடல் நான் தான் ஏற்றினேன். சொன்ன பேர் அறிந்து அழைத்து பார். சூட்சம் இது உனக்காக சொன்னோப்பா. நீ நெய் நிலை உயர வேண்டும் என்று விரும்பினால், ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்பினால், மரணமில்லா பெருவாழ் பெற விரும்பினால், முன் செய்த பாவத்தில் உடைத்திர விரும்பினால், என் நாமத்தை அழைத்து பார், என்னை அழைத்து பார், நான் வந்து அருள் செய்வேன் உனக்கு. சொன்ன பேர் அறிந்து நடை அழைத்து பார். நான் யார் என்று தெரியுமா? திருமூல தேவன், யமனை பொடியாக்கியவன், யமனை பலகாரமாக செய்து விழுங்கியவன் நான். என் நாமத்தை உலகத்தில் யார் சொன்னாலும் சரி, அவன் பாவத்தை பொடியாக்குவேன். அவன் மரண பயத்தை, அவன் மரணத்தை வெல்ல செய்வேன். அவனும் மரணமில்லா பெருவாழ்வு செய்ய துணையாக இருப்பேன். சொன்ன பேர் அறிந்து அழைத்து பார். சூட்சமிகுது உனக்காக சொன்னோம்ப்பா. இந்த ரகசியத்தை உனக்காக சொல்லியிருக்கிறேன். உலக மக்களே, ஆன்மீகவாதிகளே, யாரெல்லாம் என் நாமத்தை சொல்கிறீர்களோ அவர்களுடைய பாவத்தெல்லாம் பொடியாக்கக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு. ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம். முதுமையை இளமையாக்க எங்களால் முடியும். ஏன்னா இளமையை முதுமையாக்க எங்களுக்கு சக்தி கிடையாது. முதுமையை இளமையாக்க முடியும். ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம். அந்த அசுரத்தன் மிகப்பெரிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு. அழைத்துப்பார். சொன்ன பேர் அறிந்தென்றால் அழைத்துப்பார். சூட்சமிகுதி உனக்காக சொன்னப்பா. சரி, என்னை பிடிக்கவில்லையா? என் மீது நம்பிக்கை இல்லையா உனக்கு? தேவையில்லை, குற்றமில்லை. இன்ன பேர் என்ன குறி என்ன வேண்டாம், ஏகமாக இறந்திருப்போம் அப்போ நாமனார். நீ ராமலிங்கம் என்றால் எனக்கு தெரியும், திருஞான சம்பந்தம் என்றால் எனக்கு தெரியும், பதஞ்சலி முனிவர் என்றால் எனக்கு தெரியும், அத்திரி மகரிஷி அசுவினி தேவன் என்றால் தெரியும். இந்த பேர் என்ன குறி என்ன வேண்டாம், ஏகமாக எழுந்திருப்போம் அப்போ நாமும். இந்த உலகத்தில் யார் நாமத்தை சொன்னாலும் எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த ஞானிகள் வரிசையில் 9 கோடி ஞானிகள் யார் பேரை சொன்னாலும் எங்களுக்கு தெரியும். அழைத்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள்.